எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பாரம்பரியமான அரிசியை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேச போகிறேங்க. இந்த பாரம்பரியமான அரிசி இலுப்பை பூ சம்பா அரிசிங்க. இதில் நம்ம வெண்பொங்கல் மற்ற சமையல் எல்லாமே செய்யலாங்க. இந்த அரிசியில் இருக்க எண்ணற்ற மருத்துவ குணங்கள் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க.
பக்கவாதத்துக்கு இந்த அரிசி வந்து ஒரு அருமருந்து அப்படின்னு கூட சொல்லலாங்க. எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த அரிசியை வந்து நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாங்க. அப்புறம் வந்து அல்சரை சரி பண்ணும், நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, நிறைய எண்ணற்ற பயன்கள் இருக்குது, சொல்லிகிட்டே போகலாங்க. பொதுவாகவே வந்து சர்க்கரை நோய், அப்புறம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே இந்த அரிசியை வந்து உணவில் அடிக்கடி எடுத்துக்கலாங்க. இந்த அரிசியை நான் கரூரில் இருக்க Manimurugan ஐயா அவங்கக்கிட்ட தான் நான் வாங்கினேன். அவங்க வந்து கொல்லிமலையில் இயற்கை விவசாயம் தான் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து ஆர்கானிக் முறையில் தான் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோவில் அவங்கள அறிமுகப்படுத்தி வீடியோவும் கொடுத்துருக்கேன். அவங்க பாரம்பரியமான நெல் வகைகள் எல்லாத்தையுமே வந்து அவங்க பயிரிட்டு வர்றாங்க. இலுப்பைப்பூ சம்பா அரிசி இருக்குங்க, அப்புறம் பூங்கார் அரிசி இருக்குது, நிறைய எண்ணற்ற அரிசி வகைகள் இருக்குது. மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்குது, பொன்னி அரிசிலேயே வந்து நிறைய பொன்னி வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய அரிசி வகைகள் அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் தேவைப்பட்டால் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த இலுப்பை பூ சம்பா அரிசி நான் அவங்கக்கிட்ட தான் வாங்கினேன். வேகிறதுக்கு லேட் ஆகுங்க, அதனால் நம்ம வந்து ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குக் பண்ணணும்.
இந்த அரிசியில் நான் வெண்பொங்கல் செஞ்சேங்க, அது தனி வீடியோவாக கொடுக்குறேங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் சத்தா சுவையாக வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ஆனால் இந்த அரிசியோட தன்மை என்னென்னா கொஞ்சம் நறுக்கு பதத்தில் இருக்கும். நம்மளை வந்து நல்லா மென்று சாப்பிடணும், அவ்வளோதான். ஆனால் நல்லா சுவையாக இருக்குங்க. இந்த சாம்பாருக்கும் இந்த பொங்கலுக்கும் டேஸ்ட்டு அமோகமாக இருக்குங்க.
இலுப்பைப்பூ சம்பா அரிசியில் எப்படி வெண்பொங்கல் செய்கிறதுங்கிற வீடியோ நான் தனியாக கொடுக்குறேங்க. இந்த அரிசி தேவைப்படுறவங்க Manimurugan ஐயாவை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நான் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.